அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போட notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்குன்னே தெரிய வரும். இப்போ என்னென்னா, கூட்டுறவுத்துறை பணியாளர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளருக்கான டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சிஸ் போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது எவ்வளோ காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று காலி பணியிடங்கள் இருக்குது. இதுக்கான கல்வி தகுதி வந்து ஏதாவது ஒரு பட்டம் முடிச்சிருக்கணும். இதுக்கான கடைசி நாள் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே வந்து இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். ஆன்லைன் அப்ளிகேஷன் தான், போஸ்ட் மூலயமா எதுவும் நீங்கள் வந்து போட முடியாது, ஆன்லைனில் தான் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து இதுக்கான டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சிஸ் லிஸ்ட் பார்க்கலாம். assistant போஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் junior Assistantக்கு பார்க்கலாம். assistant வந்து அரியலூருக்கு ஏழு, கோ சென்னைக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு, கோயம்புத்தூருக்கு முப்பத்தி ஒன்பது, கடலூருக்கு முப்பத்தி ஒன்று, தருமபுரி பதினாறு, திண்டுக்கல் முப்பத்தி ரெண்டு, ஈரோடு இருபத்தி நாலு, கன்னியா காஞ்சிபுரம் பத்தொன்பது, கன்னியாகுமரி இருபத்தி மூன்று, கரூர் பதிமூன்று, கிருஷ்ணகிரி பதினேழு, மதுரை முப்பத்தி ஐந்து, நாகப்பட்டினம் எட்டு வேகன்சி இருக்குது, நாமக்கல் எழுபத்தைந்து, நீலகிரி இருபத்தி ரெண்டு, பெரம்பலூர் எட்டு, புதுக்கோட்டை பதினைந்து, ராமநாதபுரம் பதினேழு, சேலம் பதினாறு, சிவகங்கை ப ஐம்பத்தி மூன்று, தஞ்சாவூர் முப்பத்தி மூணு, தேனி பதினொன்று, திருநெல்வேலி திருவண்ணாமலை இருபத்தி ரெண்டு, திருநெல்வேலி பதினைந்து, திருப்பூர் பதினாலு, திருவள்ளூர் நாற்பத்தி ஏழு, திருவாரூர் இருபத்தி ஒன்று வேகன்சி, தூத்துக்குடி நாற்பத்தி ஏழு, வேலூர் நாற்பத்தி ஒன்று, விழுப்புரம் பத்தொன்பது, விருதுநகர் பதினொன்று, தென்காசி பதினொன்று வேகன்சிஸ் இருக்குது. மயிலாடுதுறையில் ஒன்பது வேகன்சி இருக்குது. ராணிப்பேட்டில் பதின பதினைந்து, திருப்பத்தூரில் இருபத்தைந்து வேகன்சி, செங்கல்பட்டில் நாற்பத்தி ஒன்று, கள்ளக்குறிச்சியில் பத்து வேகன்சிஸ் இருக்குது. அடுத்து junior Assistantக்கு பார்க்கலாம். junior Assistantக்கு அரியலூரில் இருபத்தி ஒன்று வேகன்சி, சென்னை முப்பத்தி ஏழு, கோயம்புத்தூர் ஐம்பத்தி ஒன்று, கடலூர் பதினாறு, தருமபுரி எண்பத்தி எட்டு, திண்டுக்கல் அறுபத்தி ஆறு, ஈரோடு ஐம்பத்தொன்பது, காஞ்சிபுரம் முப்பது, கன்னியாகுமரி இருபத்தி ஏழு, கரூர் முப்பது, கிருஷ்ணகிரி அறுபது வேகன்சி, மதுரை அறுபத்தி ஐந்து, நாகப்பட்டினம் பத்து, நாமக்கல் எந்த விதமான junior Assistant போஸ்ட்டுக்கான வேகன்சிஸ் இல்லை, நீலகிரி இருபத்தி எட்டு, பெரம்பலூர் முப்பத்தி ஒன்று, புதுக்கோட்டை பதினான்கு, ராமநாதபுரம் பதினைந்து, சேலம் நூற்றி முப்பத்தி ரெண்டு, சிவகங்கை பதினாலு, செ திரு தஞ்சாவூர் பன்னிரெண்டு, தேனி பத்தொன்பது, திருவண்ணாமலை எண்பத்தி ஏழு, திருச்சி முப்பத்தொன்பது, திருநெல்வேலி இருபத்தி ஒன்பது, திருப்ப திருப்பூர் தொண்ணூறு, திருவள்ளூர் முப்பத்தி மூன்று, திருவாரூர் நாற்பத்தி மூன்று, தூத்துக்குடி ஏழு, வேலூர் முப்பத்தி ஐந்து, விழுப்புரம் இருபத்தி ஐந்து, விருதுநகர் இருபத்தி ஐந்து, தென்காசி இருபத்தி மூன்று, மயிலாடுதுறை இருபத்தி நாலு வேகன்சிஸ் இருக்குது.
ராணிப்பேட் முப்பது, திருப்பத்தூர் பதினாறு, செங்கல்பட்டு எண்பத்தி ஐந்து, கள்ளக்குறிச்சி முப்பத்தி ஆறு வேகன்சிஸ் இருக்குது. இதுக்கான கல் வயது வரம்பு பார்த்திங்கன்னா பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். ஆதிதிராவிட, அருந்ததியர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் வந்து வயது வரம்பு கிடையாது. இதர வகுப்பினருக்கு முப்பத்தி ரெண்டு வயது. அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு வயது வரம்பு இல்லை. இதர வகுப்பு ஓசி சார்ந்த முன்னாள் இராணுவத்தினருக்கு ஐம்பது வயது, ஓசி சார்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நாற்பத்தி ரெண்டு வயதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு பட்டய படிப்பு பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும், எனி டிகிரி குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை, பட்டப்படிப்பு படித்தவர்கள் கூட்டுறவு பயிற்சி பெறுவதிலிருந்து விலக்கு வில விலக்களிக்கப்படுகிறார்கள். அதாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா பிகாம் அனர்ஸ் கூட்டுறவு, எம்ஏ கூட்டுறவு, பிஏ கூட்டுறவு, பிகாம் கூட்டுறவு, இது முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இதுக்கான லாஸ்ட் டேட் இருபத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். ஆன்லைன் அப்ளிகேஷனை தான் சப்மிட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கில் நீங்கள் டேரெக்டாக போயிட்டு ஆல்ரெடி நம்ம வீடியோஸில் சொல்லியிருந்தோம், அதில் வந்து உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் அண்ட் எஜுகேஷன் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட ஃபோட்டோஸ் அண்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்லாம் வந்து அந்த பிடிஎஃப் சொல்லியிருப்போம். அந்த பிடிஎஃப் ஃபார்மெட்டில் கம்ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது. அதில் நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.